வானில் பயணம் செய்ய முடியுமா என்று விஞ்ஞான வளர்ச்சியடைந்த இந்த காலத்தில் யாருக்கிட்ட போய் கேட்டாலும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் சொல்லுவாங்க முடியும்னு. ஆனால் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்த சமுதாய மக்களுக்கு இது பற்றி கற்பனை கூட இல்லாத காலத்தில் அவர்களால் சொல்ல முடியாது. ஆனால் அல்லாஹ்வின் வேதமான அல்குரான் சொல்கிறது முடியும் என்று. இது எப்படி சாத்தியம் என்று அல்குரானே தெரிவிக்கிறது. அல்குரான் அப்படி என்ன சொல்கிறது என்பதை பார்ப்பதற்கு முன்பாக இதுவரை நமது சேனலில் இணையாதவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் பட்டனையும் ஆனில் வைத்துக் கொள்ளுங்கள். வாருங்கள், குர்ஆன் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். மனித ஜின் கூட்டத்தினரே, வானங்கள் பூமியின் எல்லைகளை கடந்து செல்ல உங்களுக்கு இயலுமானால் கடந்து செல்லுங்கள். அதற்குரிய சக்தியை கொண்டே தவிர உங்களால் கடந்து செல்ல முடியாது. ஐம்பத்தி ஐந்தாவது அத்தியாயம் முப்பத்தி மூன்றாவது வசனம். இந்த வசனமானது விண்ணுலகம் வரை மனிதன் பயணம் மேற்கொள்ளலாம், மேற்கொள்ள முடியும் என்று தெளிவாகச் சொல்கிறது. அதே நேரத்தில் அது எவ்வாறு சாத்தியம் என்பதற்கான வழிகளையும் சொல்கிறது. நீங்கள் ஒரு ஆற்றலை உருவாக்கி கொள்வதன் மூலமாகவே தவிர நீங்கள் இந்த எல்லையை கடக்க இயலாது என்றும் கூறுகிறது. விண்ணில் பறக்க முடியுமா என்று கற்பனை செய்து பார்த்திராத அந்த சமுதாயத்தில் விண்ணில் பறக்க முடியும் என்பதையும் அதற்கென ஒரு ஆற்றல் தேவை என்பதையும் கூறி திருக்குரான் இறைவேதம்தான் என்று தன்னை தானே நிரூபித்துக் கொள்கிறது. அதே நேரத்தில் இறைவன் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஏழு வானங்கள் வரை மனிதனால் செல்ல முடியுமா என்றால் செல்ல முடியாது. ஜின்களும் சைத்தான்களும் வானுலக செய்திகளை அறிந்து கொள்வதற்காக வானத்தை நெருங்கும்போது அவர்களை தீப்பந்தம் விரட்டும். அது போலவே வானவர்கள் உரையாற்றி கொண்டிருக்கும் அந்த இலக்கு வரை மனிதனால் செல்லவே முடியாது. ஆம், ஓர் அளவிற்கு மட்டுமே அவர்களால் செல்ல முடியும் என்பதையும் சேர்த்து திருக்குரான் சொல்கிறது. இதுவும் திருக்குரான் இறைவனின் வேதம் என்பதை நிரூபிப்பதற்கு மற்றொரு சான்றாக இருக்கிறது. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலில் தொடர்ந்திருங்கள், பிறருக்கும் பகிருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.